அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு கீ ரைஸும் மட்டன் குருமா தான் செய்ய போகிறேன். முதல்ல மட்டன் குருமா செஞ்சுக்கலாம். குருமாக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காயில் 2 தக்காளி, 2 பட்டை, 2 லவங்கம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 100 கிராம் ரீஃபைண்ட் ஆயில் போட்டுக்குங்க. 4 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணது, 5 பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதங்கினதும் இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டு வதக்கிட்டு கழுவி வச்ச மட்டன் போட்டுக்குங்க. 3 தக்காளி பொடிசா கட் பண்ணது சேர்த்துக்குங்க. எல்லாமே நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வெறும் மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போட்டு மசாலா வாசனை போற வரைக்கும் வதக்கிக்குங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் போட்டுக்குங்க. அந்த ஜார்ல தண்ணி போட்டு அந்த தண்ணியும் சேர்த்து போட்டுக்குங்க. குருமாக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்குங்க. குருமா ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது. மீடியமான அளவு தண்ணி போட்ட பிறகு 1 கப் தயிர் சேர்த்துட்டு கொத்தமல்லி புதினா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்குங்க. குழம்பு கொதி நல்லா வந்த பிறகு குக்கர் மூடி 5 விசில் வரட்டும். 5 விசில் வந்த பிறகு எடுத்து பாருங்க, மட்டன் நல்லா வெந்துருச்சான்னு. இப்போ மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கீ ரைஸ் செஞ்சுக்கலாம். நான் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியில தான் செய்ய போறேன். நான் இந்த கிளாஸ்ல 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். எந்த கிளாஸ்ல அரிசி எடுக்கிறோமோ அதே கிளாஸ்ல தான் தண்ணி அளவும் போடணும். அரிசி கழுவி நல்லா ஊற வச்சிருக்கேன். கீ ரைஸ் செய்யறதுக்கு 2 வெங்காயம் நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன். 7 பச்சை மிளகா, 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்துல 100 கிராம் ரீஃபைண்ட் ஆயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு வாசனை போற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்குங்க. புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் இந்த கிளாஸ்ல 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ கரெக்டா 6 கிளாஸ் தண்ணி போடணும். 6 கிளாஸ் தண்ணி அளவு எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். தண்ணி போட்ட பிறகு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ மூடி எடுத்து பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ ஊற வச்ச அரிசியோட தண்ணி வடிகட்டிட்டு போட்டுக்குங்க. அரிசி போட்ட பிறகு ஒரு வாட்டி மட்டும் கிளறி விடுங்க. கிளறிட்டு மூடி வச்சிருங்க. அப்பப்போ கிளறிட்டே இருக்கக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். ஒரு வாட்டி மட்டும் கிளறிட்டு மூடிட்டோம்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் கிளறக்கூடாது. இந்த நேரத்துல எடுத்து பாருங்க, நல்லா முக்காவாசி வெந்துருச்சு. இந்த நேரத்துல கீ சேர்த்துக்கலாம். நான் 3-4 ஸ்பூன் கீ சேர்த்திருக்கேன். இப்போ ஒரு காட்டன் துணியால 10 நிமிஷம் தம் போட்டுக்கலாம். மேலே வெயிட்டான பொருள் தண்ணி போட்ட பாத்திரம் வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பாருங்க. கரெக்டான அளவு தண்ணி போட்டதுனால நல்லா வெந்து அரிசி உடையாம உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. நான் சொல்ற அளவுல செஞ்சீங்கன்னா அரிசி உடையவே உடையாது, டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டுல செஞ்சு பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.